புதுச்சேரி மாநில த்ரோபால் சம்மேளனம் மற்றும் இந்திய த்ரோபால் சம்மேளனம் சார்பாக முப்பத்தி இரண்டாவது தேசிய ஜூனியர் த்ரோபால் போட்டி அரியூர் வெங்கடேஸ்வரா பொறியியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. லீக் முறையில் நடைபெற்ற போட்டியில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட இருபத்தி மூன்று மாநிலங்களில் இருந்து நாற்பத்தி மூன்று அணிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர்.
Foul. It's a push. Again chance. It's out. It's out. Complete play. And second shot thrown by.
இறுதிப் போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் கர்நாடக அணி முதலிடத்தையும் தமிழக அணி இரண்டாம் இடத்தையும் பிடித்து கோப்பையை வென்றன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு த்ரோபால் சம்மேளனம் சார்பில் பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.